தப்சீர் எழுதுறதுக்கு அந்தஸ்து இருக்குன்னு சொன்னாரு.
அதையும் சொன்னாரா? சரி, அவர் சுட்டி காட்டினதுல தப்சீர் எழுதுறதுக்கு ஒரு தகுதி இருக்கிறது, அது பெரிய பெரிய உலமாக்கள் தான் என்ன செய்வாங்க, அது வந்து எழுத முடியும், நீங்க எல்லாம் பெரிய உலமாக்கள்ல வரமாட்டீங்கன்னு சொல்றாங்களாம் தப்சீர் எழுதுறதுக்கு. சரி, இதெல்லாம் சொல்றாங்கல்ல, நான் கேட்கிறேன், அவங்கள்ட்ட கேட்கிறேன், இது உண்மையிலேயே அப்படி சொல்றாங்களா, எனக்காக சொல்றாங்களா? இதான் கேள்வி. உண்மையிலே சொல்றாங்கன்னு கேட்டா, யூசுப் அலின்னு ஒருத்தர் ஆங்கிலத்தில் தமிழாக்கம் பண்ணார். அவர் கிபார் உலமா கிடையாது, சவுதி அரசாங்கத்தில் வெளியிட்டு இருக்காங்க அதை. இந்த ஆட்கள்லாம் இந்த கிபார் உலமாவெல்லாம் சீல் அடிச்சிருக்காங்க. எதுக்கு இந்த கிபார் உலமாங்கிற ஆட்கள்லாம்? அந்த ஆள் வந்து யூசுப் அலி பெரிய அல்லாமாவா, நீ சொல்லக்கூடிய சலப்புகள்கிட்ட படிச்சுட்டு வந்தவரா, மதீனா யூனிவர்சிட்டியில பாடம் கத்தவரா? அவர் வெளியிட்ட ஆங்கில தர்ஜுமாவை வந்துச்சே, அப்ப நீங்க சொல்லி இருக்கணும் இது கிபார் உலமா இல்லாத யூசுப் அலியை படிக்காத சொன்னீங்களா? மறுபடி பித்தால் எழுதினார, அவர் மதீனா யூனிவர்சிட்டியில படிச்சவரா? அவருடைய ஷேக் சலபியா? அந்த ஷேக்கு ஷேக் சலபியா? அப்ப சலபியில படிச்சு மதீனா யூனிவர்சிட்டியில படிச்சு பட்டம் வாங்கினா தான் ஒத்துக்குறோம்னா, பித்தால் ஒரு மொழிபெயர்ப்பு விட்டார, நீங்க எல்லாம் வாங்கி வாங்கி ஓசி ஓசியா அடிச்சு கொடுத்தீங்களே, சென்ட்ரல்ல நீங்க அடிக்க வச்சிருக்கீங்களா யூசுப் அலி, அதெல்லாம் என்னங்கிற, அது எந்த கிபார் உலமா? அப்ப ஆங்கிலத்தில் எழுதுறதுக்கு கிபார் உலமா வேண்டியதில்லை, தமிழ்ல எழுதுறதுக்கு தான் கிபார் உலமா வேணும். அப்படி ஏதாவது பாலிசி வச்சுக்கிறீங்களா? ஆங்கிலத்தில் உள்ள ரெண்டு மொழிபெயர்ப்பையும் சவுதி அரசாங்கம் வெளியிடுதா இல்லையா? அவங்க எந்த நீ நீ சொன்ன அளவுகோல் கிபார் உலமாக்கு என்ன அளவுகோலாம்? அவர் படிச்சது சலபி உலமாவா இருக்கணுமா, அந்த உலமாவுக்கு படிச்சது படிச்சு கொடுத்தது ஒரு சலபி உலமாவா இருக்கணுமா, இப்படியே ஒரு சங்கிலி தொடர்லாம் போகணுமா? நம்ம எல்லாம் மதீனா பக்கமே போனதே கிடையாது. நம்ம இப்படி கிபார் உலமாவுக்கும் நம்ம வந்து கத்தம்பாத்தியா ஓதுறவன்ட்டையும் விதத்துக்காரன் தான் படிச்சோம், அதனால நம்ம கிபார் உலமா இல்ல அப்படிங்கறதுக்காக சொல்றாங்க. அப்ப உண்மையில் இது சொல்றாங்கன்னா கிடையாது. ஏன் இதே தமிழாக்கத்துல ஜான் ட்ரஸ்டுடைய தமிழாக்கம் வந்துச்சு, அது வரும் பொழுது அதை படிக்க கூடாதுன்னு ஃபத்வா கொடுத்தீங்களா? அவர் யார்? அது மொழிபெயர்த்தவர் யாரு? ஜான் ட்ரஸ்ட்ல இருந்து ஒரு தமிழாக்கம் வந்துச்சுலங்க, அதான முதல்ல இங்க இலங்கைக்கு வந்துச்சு, லட்ச லட்சமா வந்து விற்பனை பண்ணீங்களே, யாரு இதெல்லாம் கூடாதுன்னீங்களோ அவங்க எல்லாம் அதை வாங்கி வச்சுக்கிட்டு தமிழாக்கம் பாருங்க தமிழாக்கம் பாருங்கன்னு கொடுத்தீங்களே, நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இது கிபார் உலமா தமிழாக்கம் இல்ல, இது நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். அப்ப நீங்க எனக்குத்தான் இதை சொல்றீங்களே தவிர உண்மைக்கு சொல்லல, உங்க மனசுல கூட அது இல்ல. அப்ப என்ன, என்னை மட்டும் இருக்க உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு? நான் என்ன செஞ்சேன் உங்களுக்கு? என்னை மட்டும் நீங்க இருக்கிறீங்க,
நீங்க ஏன் எங்க எங்களை மாதிரி சிந்திக்காம நீங்க டிஃபரெண்டா சிந்திக்கிறீங்க கூடாது.
சரி பாயிண்ட் உழைக்கிறீங்க. அதனால எத்தனை லாங்குவேஜ்ல இந்த குர்ஆன் வந்திருக்கிறதோ அதுல இவங்க சொல்லக்கூடிய இலக்கணத்தில் மொழிபெயர்த்த குர்ஆன்கள் கிடையாது.
ஆனால் அதை அங்கீகரிச்சிருக்கிறாங்க. கிபார் உலமான்னு சொல்லி இல்லாம இருந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அது போக நான் கேட்கிறேன், குர்ஆனை ஒரு மொழியில மொழிபெயர்ப்பதற்கு அது என்ன தகுதி வேணும் நீங்க சொல்றீங்க? அது எங்க இருந்து எடுத்தீங்க? எங்க இருந்து எடுத்தீங்க? அது தெரிஞ்சிருக்கணும், இது தெரிஞ்சிருக்கணும், சுன்னத் ஜமாத்துக்காரன் சொல்ற மாதிரி அது பண்றீங்களே, அது எங்க இருந்து எடுத்தீங்க? குர்ஆன் தமிழாக்கம் பண்ணுவதா இருந்தால் இன்னொன்னதெல்லாம் கரகண்டவரா இருக்கணுங்கிறீங்களே. அப்படி நான் கேட்கிறேன், இக்பால் மதனி மொழிபெயர்த்த குர்ஆன் நீங்க எல்லாம் ஊடி எல்லாம் சேர்ந்து இதை ஒருத்தன் கொடுத்தா இதை வழங்குவான்? விமர்சிக்காத சொல்லல. அந்த லாங்குவேஜ் ஒருத்தன் படிச்சான அதை வழங்குமா? ஒரு காவியத்தை கொண்டு கொடுத்தா அவனுக்கு புரியுமா ஏதாச்சும்? அதுல அதுல இருக்கிற கருத்துக்களை வந்து கிபார் உலமாலாம் சேர்ந்து பண்ணிருக்கிறீங்கல்ல. இக்பால் மதனி மதீனாவுல படிச்சவருங்க. அதுக்கு சப்போர்ட் யாரு? திருத்ததுக்கு இங்க இலங்கையில முகாமிட்டு இருந்தாரு. இலங்கையில முகாமிட்டு இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து யாரு நம்ம விமர்சிக்கிறாங்கல்ல, உங்க எல்லாம் சேர்ந்து அதுல பங்களிப்பு செய்து கூட்டமா உட்கார்ந்து திருத்தி வெளியிட்டீங்க. அதை கொண்டாந்து வைக்கிறேன். அதுல நான் எடுத்து காட்டுகிற பிழைகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல தயாரா? முதல்ல என்ன கிபார் உலமா பண்ணிட்டீங்க நீங்க? அவ்வளவு குழப்பி வச்சிருக்கீங்க மார்க்கத்தை. தர்ஜுமாங்கிற பேர்ல யாருக்கு விளங்காம ஒண்ணு கிடக்க ஒண்ணு நினைச்சிருக்கிறீங்க. பிராக்கெட்ல இல்லாத நுழைச்சு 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 குரான்ல இல்லாத பிராக்கெட் போட்டு உங்க கருத்தை வெளியே திணிச்சிருக்கிறீர்கள். அப்பட்டமாக தன்னுடைய சொந்த அறிவை கொண்டு தப்சீர் செஞ்சால், வேணுமென்று செஞ்சால் குற்றம் சொல்லப்பட்டிருக்க, அது செய்யப்பட்டிருக்கிறது அந்த தர்ஜுமாவில். அது விநியோகிச்சுங்க. என்ன காரணம் தெரியுமா? இக்பால் மதனி எங்க இலங்கைக்கு வந்து எங்களையும் கூட்டி வைத்துக் கொண்டு ஒரு அங்கீகாரம் வாங்கின மாதிரி நீங்க ஏன் வாங்கல? அடிப்படை தாங்க, உங்களை மதிக்கல. இதை நான் ஊகமா சொல்லவில்லை, இந்த வாசகத்தையும் சொல்லி இருக்கிறார்கள். இந்த வாசகத்தையும் இக்பால் மதனி வெளியிட்டார்ல, அது மாதிரி எங்களையும் ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு எங்களையும் ஒரு முன்னுரை வாங்கி நாங்கெல்லாம் பார்த்தோம்னு சொல்லி, அப்படின்னா நாங்களும் உலமா இல்ல, தமிழ்நாட்டில் மட்டும் உலமாவா? இந்த ஒரு ஈகோவுக்காகத்தான் இந்த வாதம் கிளப்பப்படுகிறது தவிர, இந்த கிபார் உலமா கிளப்பினா முதல்ல யூசுப் அலியை தடை செய்ய சொல்லி சவுதிக்கு சொல்லி உன் கிபார் உலமாவெல்லாம் சிபாரிசு பண்றாருல, நீங்க சொல்லக்கூடிய இந்த பெரிய பெரிய கிபார் உலமாக்கெல்லாம் எதை சிபாரிசு பண்றாங்க? ஆங்கிலேயனுக்கு எதை கொடுக்கறாங்க? அமெரிக்காக்காரனுக்கு எதை கொடுக்கறாங்க? யூசுப் அலியை கொடுக்கறாங்க. கிபார் உலமா அவர் இல்ல. அதையெல்லாம் தடுத்துட்டு வந்து ஜெயினுலாபுதீனுடைய தமிழாக்கத்தை தடுங்க, சரியா?